சமூக ஆர்வலர் நிமல் ராகவன் சமீபத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த நிகழ்வு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. நிமல் ராகவன் நீர் மேலாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். குடிமராமத்து திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் உள்ள ஏரிகள், குளங்கள் மற்றும் நீர்நிலைகளை புனரமைப்பதற்கு மக்களை ஒருங்கிணைத்து அரசு மற்றும் தன்னார்வல அமைப்புகளுடன் இணைந்து பணியாற்றி வருகிறார். ஆனால் அவரது வெளிப்படையான கருத்துகளும் சில நலன்களுக்கு எதிரான செயல்பாடுகளும் அவருக்கு மிரட்டல்களை ஏற்படுத்தியுள்ளன. இதற்கு முன்பு அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து இந்த மிரட்டல்கள் குறித்து புகார் அளித்திருந்தார். இருப்பினும் மிரட்டல்கள் தொடர்ந்ததால் அவர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தனது பாதுகாப்பு மற்றும் பணிகளுக்கு ஆதரவு கோரியுள்ளார். நிமல் ராகவனின் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு அவருக்கு வரும் மிரட்டல்களுக்கு எதிராக பாதுகாப்பு கோருவதற்கும் குடிமராமத்து பணிகளுக்கு அரசியல் ஆதரவை பெறுவதற்கும் முக்கியத்துவமானதாக இருக்கலாம். மிரட்டல்கள் தொடர்ந்து வருவதாக கூறப்படும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கு மற்றும் அவரது கட்சியின் ஆதரவு நிமல் ராகவனின் பணிகளை தொடர உதவலாம். மேலும் எடப்பாடியின் விவசாய பின்னணி மற்றும் குடிமராமத்து திட்டத்தின் மீதான அவரது முன்னாள் ஆட்சியின் முக்கியத்துவம் இந்த சந்திப்பை மேலும் பொருத்தமானதாக்குகிறது.